ஏற்கனவே இந்த வாருக்குள்ள லெபனான் வந்துருச்சு, சிரியா வந்துருச்சு, இப்போ iran உள்ள நுழைஞ்சிருச்சு, ரஷ்யா உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு சைடு இஸ்ரேலை அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் எந்த அளவுக்கு பெரிய லார்ஜர் ஸ்கேல்ல இந்த வார் போவதற்கான வாய்ப்பு இருக்கு?
முடிகிற வரைக்கும் இந்த வார் வந்து எந்த எந்த டைரக்ஷன்ல வேணா எப்படி வேணா போகலாம். ஏன்னா இதுல வந்து இரண்டு நாடுகளுக்கு, அதாவது சொல்றது வந்து இஸ்ரேலோடைய ஆதரவு பெற்ற நாடு, அதாவது அமெரிக்கான்னு எடுத்துக்கலாம். அதாவது அமெரிக்காவோட ஆதரவு இஸ்ரேலுக்கு இருக்கு, இஸ்ரேலோட ஆதரவு அமெரிக்காவுக்கு இருக்கு, அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா one of the biggest lobbies in U S வந்து பாத்தீங்கன்னா ஜூயிஷ் லாபி தான். ஸோ அமெரிக்காவோட எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கண்டிப்பா வந்து ஜூஸ் அட்டாக் பண்ணா அவங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் வரும் யூஎஸ் எலெக்ஷன்ல, அது எந்த பார்ட்டியா இருந்தாலும் சரி. அதனால தான் கமலா ஹாரிஸ் வந்து எல்லா மீட்டிங்லயுமே சொல்றது வந்து நாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவோம் இஸ்ரேலுக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி ஜெருசலம்ல வந்து அமெரிக்கன் எம்பசியை மூவ் பண்ண ட்ரம்ப் அவர்கள் பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து என்னைக்குமே இஸ்ரேலை விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இதுல வந்து யார் வந்து தொடர்ந்து உதவி பண்ண போறது இஸ்ரேலுக்கு, எந்த கட்சி உதவி பண்ண போகுது? ஏன்னா அமெரிக்காவில ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஆட்சி தான் போயிட்டு இருக்கு, ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஒரு பிரசிடென்ட் தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியல. அவருக்கு வந்து இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு புரியுமா புரியாதான்னு தெரியாது. ஏன்னா அவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, iran ல இருக்கிற ஆயில் ரிசோர்சஸையும் அப்புறம் இருக்கிற நியூக்ளியர் பேசஸையும் அடிக்கக்கூடாது அப்படின்றத வந்து நான் வெளிப்படையா விவாதிக்க மாட்டேன் அப்படின்றது. அதாவது நான் வந்து பப்ளிக்ல விவாதிக்க மாட்டேன், அதை வந்து சைட் லைன்ல விவாதிங்க அப்படின்னா, அப்ப வெளிப்படையா விவாதிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சோ ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இஸ்ரேல்லையுமே ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை அற்ற தன்மை தன்மை காரணமாக தான் இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து போர் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டென் இயர்ஸா அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் கிடையாது. அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து எல்லாமே வந்து ஒரு கோயலேஷன் கவர்மெண்டா இருந்தது, மாறி மாறி வந்தாங்க. நடுவில் பெஞ்சமின் நெட்டான்யாஹு ஆட்சியில் இழந்தாரு, அப்புறம் திருப்பி வந்தாரு. சோ ஒரு மாதிரி ஒரு சப்போ ஒரு மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு கவர்மெண்ட் தான் போயிட்டு இருந்தது தவிர கிளியர் கட் கவர்மெண்ட் அந்த பீப்புளால எலெக்ட் பண்ணவே முடியல. சோ அதுவும் ஒரு மெயின் ரீசன். இதை வந்து யூஎஸ் பொறுத்த வரைக்கும் யூஎஸ் பாலிசிலேயே ஒண்ணு இருக்கு, அதாவது ரேலி ரவுண்ட் the flag அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க, டேர்ம் சொல்லுவாங்க. சோ அதாவது உள்நாட்டுல வந்து அமைதியையும் உள்நாட்டுல வந்து ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்துறதுக்காக வெளிநாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து உள்நாட்டுல ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஒசாமா பின் லாடன் கொல்லப்பட்ட விஷயத்த வந்து காமிச்சு ஒபாமாவோட ரேட்டிங்கை ஏத்துனாங்க. சோ அந்த மாதிரி நல்ல நிறைய விஷயங்கள் வந்து அவங்க முன்னாடியும் பண்ணியிருக்காங்க. சோ அந்த மாதிரி இப்ப லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பைடனோடைய டேர்ம்ல வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னு எதுவும் சொல்ற மாதிரி இல்ல. சோ இன்ஃபேக்ட் வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் ப்ராப்ளம் யூஎஸ்ல இருக்கு. சோ இப்ப அடுத்த எலெக்ஷன் வரும்போது illegal immigrants, price rise, பெட்ரோலோடைய ஸ்காசிட்டி, அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் ஆக்சுவலா பெட்ரோலை வந்து அவங்க குவிச்சு வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆயில் பிரைஸ், ஆயிலோடைய அவைலபிலிட்டி அதை வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்ததுன்னா ஆயிலை வந்து குவிச்சு வச்சு அதுல இருந்து எடுத்து யூஸ் பண்றதுக்காக, அதாவது ஒரு ரிசர்வ் மாதிரி வச்சிருந்தாங்க. அது பேரு ஸ்ட்ராட்டஜிக் பெட்ரோலியம் ரிசர்வ், எஸ்பிஆர்னு சொல்லுவாங்க. பைடன் கவர்மெண்ட் வந்த உடனே முதல்ல வந்து ஆயில் பிரைசஸ் எல்லாம் ஏறிச்சு. அது வந்து ஃபோர் ஃபோர் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அவங்களுக்கு யூஎஸ் உடைய ஆயில் பிரைசஸ். அது நான் சொல்றது இன்லாண்ட்ல. ஸோ சிக்ஸ் டாலர் வரைக்கும் போச்சு. ஸோ அந்த மாதிரி போகும்போது என்ன பண்ணாங்கன்னா எஸ்பிஆர்ல இருந்து எடுத்து பம்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அது திருப்பி ரெப்ளனிஷ் பண்ணவே இல்லை அவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் அவங்க வந்து அதாவது உள்ளுக்குள்ள ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப வந்து என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க. ஸோ இப்ப எல்லாத்தையும் டைவர்ட் பண்றதுக்காக அவங்க அதை யூஸ் பண்றாங்க. அதனால இது வந்து யூஎஸ் ஓட எலெக்ஷன் வரைக்கும் இந்த வார் வந்து எந்த மாதிரி வேணா போலாம். ஏன்னா U S needs war badly. ஏன்னா அதுதான் வந்து அவங்களுடைய அவங்க வந்து the way in which they went from Afghanistan, அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து பேத்தட்டிக்கான ஒரு அமெரிக்கா அப்படின்னாலே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஒன்னுத்தையுமே பார்க்காம துண்டக்கான துணிக்கான ஒன்ன மாதிரி தான் இருந்தது ஆப்கானிஸ்தான்ல. But the same way they exited Vietnam. So அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது to save the face of their own country they will do this. அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்ப இது இஸ்ரேலோட வார் கிடையாது, இது வந்து யூஎஸ்
இதுல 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 ரஷ்யா உள்ள வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன? ஏன்னா சிரியால இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய பேஸை இஸ்ரேல் தாக்கியிருக்கு. ஏற்கனவே ரஷ்யா வந்து அமெரிக்காவை கண்டிச்சிருக்காங்க. ரஷ்யா உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல அது ஒரு கண்டிப்போட நின்றுமா?
இல்ல இப்போதைக்கு இது வந்து ஒரு ஆக்சிடென்டல் ஃபயர்னு சொல்லுவாங்க, இல்ல மிஸ் ஃபயர் அந்த மாதிரி சொல்லி ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மீண்டும் ஏதாவது ரஷ்ய தளவாடங்கள் மீது, அதாவது வேற ஏதாவது மிலிட்ரி பேஸ் மேலேயோ இல்லைன்னா oil oil and other logistics மேலேயோ அவங்க தாக்குதல் பண்ணாங்கன்னா ரஷ்யா வந்து ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து யுக்ரைன்ல வந்து they have won the war அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து நேட்டோ வந்து it has completely failed. So NATO வந்து இத்தனை நாடுகள் சேர்ந்து உக்ரைனை வந்து பகடைக்காய யூஸ் பண்ணி அவங்க வந்து அப்ப கூட ரஷ்யா ஒண்ணும் பண்ண முடியல. கர்ஸ்க் இன்கர்ஷன்லாம் வந்து வேர்ல்டு வார் டூலயே அப்படிதான் உள்ள விட்டுட்டு அப்புறமா அடிப்பாங்க. ரஷ்யாவுடைய ஒன் ஆஃப் the அந்த வார் டாக்டிக்ஸா வந்து பாத்தீங்கன்னா they will allow the enemy to come in, then they will retaliate. அந்த மாதிரி பண்ணி தான் அவங்க பண்ணுவாங்க. சோ அப்படி பார்க்கும்போது யுக்ரைன்ல வந்து they have technically almost won the war அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ரெண்டரை வருஷம் தாக்கு பிடிச்சிருக்காங்க.
சரி, நிச்சயமா சார். இப்போ இஸ்ரேல் ஈரான் ரெண்டு பேருமே நண்பர்களா இருந்தாலும் கூட எந்த ஸ்டாண்ட் எடுக்கணுங்கிறதுல இந்தியாவிற்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமான ஒரு சூழல் தான் இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியா அமைதியா இருக்க வேண்டிய ஒரு நிலைமை தான் இப்ப இருக்குங்கிற மாதிரியான விஷயத்த ரஞ்சித் குமார் சார் பதிவு பண்ணியிருக்கார். இப்ப இந்தியா அடுத்த கட்டமா என்ன செய்யும் சார்? என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கையில இறங்கும்? தனக்கான பெட்ரோலை எப்படி இந்தியா பெறப்போகுது?
ரஷ்யா கிட்ட இருந்து நம்மளுக்கு ஆயில் வந்துட்டு ஆக்சுவலா ரஷ்யாவோடைய ஆயில் நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த பிரைஸ் வந்து தொடரும். அதுல வந்து அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு லைஃப் லைன் கொடுக்கும்னு வச்சுக்கோம். ஆனா iran வந்து ஒன் ஆஃப் the, அதாவது முன்னாடி நல்ல சப்ளையரு, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தணும், திருப்பி ஆரம்பிச்சோம், போயிட்டு இருக்கு. ஸோ அப்ப ஈரானை நம்பியே நம்மளுடைய ஆயில் வர்த்தகங்கள் முழுக்க இருக்கான்னா இல்ல, நம்மளுக்கு நிறைய இடத்துல இருந்து ஆயில் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து முன்னாடி மாதிரி ஒரே ஒரு நாட்டுல இருந்து வாங்கல. ஆனாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அலை அப்படின்னா அது வந்து இஸ்ரேல். அது அந்த அந்த பிராந்தியத்துல வெஸ்ட் ஏசியால நம்மளுக்கு வந்து ஒரு நீண்ட நெடுங்கால ஒரு ஒரு பார்ட்னர் அப்படின்ற எடுத்துக்கலாம். டிஃபென்ஸ் லாஜிஸ்டிக்ஸ்லயும் அவங்களோட நம்மளுக்கு கூட்டு தயாரிப்பு எல்லாம் இருக்கு. ஸோ பராக் அப்படின்னு ஒரு மிசைல் வந்து one one of the best missiles, அதோடைய அது டெவலப்மெண்ட் வந்து இந்தியோ இண்டோ இஸ்ரேல் இதுதான் கூட்டு தயாரிப்பு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இது அந்த பக்கம் இருந்தாலும் இப்போ நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு தேவை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாபஹார் போர்ட். நம்மள வந்து பத்து வருஷம் நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம வந்து சாபஹார் போர்ட்டோட கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு இப்போ டென் இயர்ஸ்க்கு வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து மே மாசம் நடந்தது. ஸோ இதுல வந்து மூன்று விதமா நிரஞ்சன் சார் சொல்றதை தான் நான் கண்டினியூ பண்றேன். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோல் எபிசோடே வந்து என்னுடைய சந்தேகம் என்னன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து தன்னுடைய இருப்பை கீழே இருப்பிலிருந்து கீழே போகின்றன அப்படின்றத நம்ம பச்சையா பார்க்கிறோம்.
இல்ல இல்ல நான் அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன்.
ஏன்னா வந்து
இப்போ இந்தியாவுக்கு ஈரானை காட்டிலும் இஸ்ரேலுடைய உறவு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, நம்ம ரெண்டு பக்கமும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான். நான் வந்து iran வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டோ அதே அளவுக்கு தான் இஸ்ரேல் இம்பார்ட்டன்ட். இந்தியா வந்து ஒரு அமைதியான நாடு. இது நம்ம வந்து எல்லாருக்குமே ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடிய நாடு. இப்ப குளோபல் சவுத்தோடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதி, அதாவது பின்தங்கிய நாடுகளுடைய பிரதிநிதித்துவம் வந்து ஒரு நாட்டுக்கு கிடைக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய அபூர்வமான ஒரு செயல். அதாவது ஆஹ் எல்லாரும் அவ்வளவு சீக்கிரம் நம்பிட மாட்டாங்க. கோவிடுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா குளோபல் சவுத்தோட ஃபுல் ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம தான். ஏன்னா பப்புவா நியூ கினியா அந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள்லாம் வந்து கா அதாவது சில நாடுகளோட தலைவர்கள் மோடிஜியோட காலில் விழுறதெல்லாம் நம்மள பார்க்க முடிஞ்சது. ஏன்னா நீங்க என்னை காப்பாத்திருக்கீங்க, எங்க நாடு வந்து ரொம்ப மோசமான நிலைமை இருந்த போது உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருந்ததுன்றத வந்து காமிக்கும் போது இதுல சின்ன நாடு பெரிய நாடு நட்பு அப்புறமா நட்பு இல்லாத நாடு அப்படின்றது கிடையாது. இந்தியா வந்து எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறது. அமைதிக்கான ஒரு நாடு தான் இந்தியா. அதாவது விஸ்வ குரு போய் விஸ்வ மித்ரா அப்படின்ற லெவல்ல தான் நம்ம இருக்கோம் இப்போ. சோ அப்படி இருக்கும்போது நாம வந்து ஈரானை மாத்திரம் ஒரு பக்கம் தள்ளிட்டு இஸ்ரேல ஒரு பக்கம் எடுத்துப்போம் அப்படின்னா கிடையாது. அதுக்காக iran பக்கம் சாஞ்சு இஸ்ரேலை தள்ளிடுவோமானா கிடையாது. ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அமைதி பேச்சுவார்த்தை நோக்கி தான் இந்தியா போகும். பாரத பிரதமர் அதை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ரஷ்யா போன பாரத பிரதமர் ரஷ்யா போகும்போது இதே வலோடிமிர் ஜெலன்ஸ்கி வந்து என்ன மாதிரி பேச்சு பேசினார். ஒரு மாசம் கழிச்சு அவங்க நாட்டுக்கு போகும்போது அப்ப எல்லாமே சரி போயிடுச்சு. சோ அப்ப அதாவது கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணணும், அது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். Trust in the process and then trust in the prime minister, trust in this government. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் சொல்றது. இந்தியாவுடைய இப்போது இருக்க அரசாங்கத்தின் மீது கொஞ்சம் நம்பிக்கை வையுங்கள்.
ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, இந்தியாவால தான் அப்படி ஒரு ஸ்டாண்டு எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க. இந்த நேரத்தில் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ பாதுகாப்பு சபையில், ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில இந்தியா நிரந்தர உறுப்பினராக கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாடுகள் வரைக்கும் ஓகே சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருவேளை இந்தியா பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்பினராக மாறினால் இந்தியாவினுடைய அந்த பலம் இன்னும் எந்த அளவிற்கு உலக நாடுகள்ல வலுப்பெறும்?
இந்தியாவோட பலம் உலக நாடுகள்ல ஆல்ரெடி இருக்கு. அதாவது இந்தியா சொல்றதை கேட்கறதுக்கு பல நாடுகள் இருக்கு. அது வந்து இப்ப ரீசெண்டா ரஷ்யாவோட விசிட்லயும் உக்ரைனோட விசிட்லயும் நம்ம பார்த்தோம்.
கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கங்க.
சோ இதுல வந்து நம்மளுக்கு வந்து வீட்டோ பவர் கிடைக்கும். சைனாவை கவுண்டர் பண்றதுக்காகவும் இப்ப யூஎஸ்ஏ சில சாங்ஷன்ஸ் இந்தியா மேல போட்டதுன்னா அதை யூனிலேட்டர், அதாவது மல்டிபோலார் வேர்ல்டா தான் இருக்குது ஆக்சுவலா இப்போதைக்கு. சோ இதை வந்து கெடு இதை கெடுத்து இதை வந்து யூனிபோலாரா திருப்பி கொண்டு போறதுக்கு தான் சில நாடுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. எப்படி they want the status quo to continue, அதை தான் பாக்குறாங்க. சோ அதை அதை மாற்றணும்னா இதுக்கு வந்து இந்தியா இந்தியா போன்ற நாடுகளால மாத்திரம் தான் முடியுமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. ஐநா சபையோட ஃபுல் எக்ஸிஸ்டன்ஸே ஒரு கொஸ்டின் மார்க்ல இருக்கிற மாதிரி தான் பல நாடுகள் பார்க்குது. இந்தியாவுடைய பிரசன்ஸ் வந்து அங்க ஐநா பாதுகாப்பு பாதுகாப்பு கவுன்சில்ல இல்லைன்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலே ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா ஒரு பக்கம் மாத்திரமே சாயக்கூடிய ஒரு ஒரு ஆர்கனைசேஷனா தான் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கு. சோ அதே மாதிரி யூஎன் ஜெனரல் அசம்பிளில ரிஃபார்ம்ஸ் வேணும். இதை தான் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் மெ ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னாரு, பிரதமர் narendra modi யும் சொல்லியிருக்காரு.
நிச்சயமா கொஞ்சம் சுருக்கமா.
சோ அப்ப இந்தியாவுடைய பிரசன்ஸ் நாம வந்து எக்ஸ்ட்ராவெல்லாம் கேட்கல, கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோமே தவிர மீட்சியா எதுவும் நம்ம வந்து எதிர்பார்க்கல. சோ இது இது வந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை எங்களுக்கு கொடுங்க.